Hi hello viewers, welcome to Know Your Information channel. இன்னைக்கு என்ன டாபிக் பத்தி பேச போறோம்னா, 2026 budget, central government budget announce பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் பேச போறோம். அதுல ஒரு 5 பாயிண்ட்ஸை பத்தி பேச போறோம். வாங்க சேனலுக்குள்ள போலாம். வணக்கம்.
வணக்கம்.
மாவட்டம் தோறும் மகளிர் விடுதி வந்து மத்திய அரசு வந்து பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ம். இது என்னமோ எனக்கு வந்து தமிழ்நாடு பட்ஜெட்டோட காப்பி மாதிரி தான் ஃபீல் ஆகுது. எப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்துட்டு ஆல்ரெடி ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இந்த இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. பல ஊர்களில் வந்து மகளிர் விடுதி வந்து கட்டுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. சில இடங்கள்ல வந்து அதுக்கான ப்ராசஸும் போயிட்டு இருக்குது, பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஆனால் இது வந்து கண்டிப்பாக எல்லா மாவட்டங்கள்லையும் தேவையான விஷயங்கள். நம்ம தான் என்னதான் டெவலப்மெண்ட் அப்படின்ற லெவலில் பேசிட்டு இருந்தாலும் பல ஊர்களுக்கு இன்னும் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் இஷ்யூ இருந்துகிட்டே இருக்கு. அதனால அவங்க வந்து ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி படிக்க வேண்டியது இருக்கிறதுனால பெண்களுக்கு வந்துட்டு அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸால இந்த கல்வி உரிமை மறுக்கப்படுது. என்ன அப்படின்னா, லாங் டிஸ்டன்ஸு போனால் சேஃப் அண்ட் செக்யூர்டுக்கு பயம். ஏன்னா இப்போ நம்ம பார்க்குறோம்ல, எங்கே பார்த்தாலும் வந்து பாலியல் துன்புறுத்துதல்கள் அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கிறதுனால வெளியூருக்கு போய் படிக்கணுமா, அவ்வளோ தூரம் போய் படிக்க வேண்டாம் அப்படின்றது சேஃப் அப்படின்ற பிரச்சனைகளை காரணம் காட்டி அது வந்து நிறுத்துறாங்க. ஸோ இந்த மாதிரி விடுதிகள் வரும்போது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பெண்களுக்கு பாதுகாப்பு, சேஃப் அண்ட் செக்யூர்டு. ரெண்டாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா, அவங்க ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கும் இருக்கும். பெண்களுக்கு அப்படின்றது இருக்கிறதுனால ஆக்சஸ் பண்ணுறாங்க. இதனால ஒர்க்கிங் விமன்ஸும் வெளியே வருவாங்க. பெண்கள் அவங்களுடைய உயர் படிப்புகளுக்காக வந்து வெளியே வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இதனால ஒரு குடும்பத்துடைய வாழ்வாதாரமும் மேம்படும். அதனால இது வந்து கட்டாயம் ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் இருக்கணும். குறிப்பா வந்து அந்த கல்வி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, இதை சுற்றுப்பகுதிகளில் அது அமைஞ்சிச்சுன்னா, அந்த மாதிரி தான் அமைக்கிறதா சொல்லியிருக்காங்க, அமைஞ்சிச்சுன்னா இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ சில இடங்கள்ல பார்த்துட்டீங்கன்னா அந்த இடத்துல இடம் கிடைக்காது அப்படின்னால எங்கேயோ ஒரு இடத்துல வச்சிருவாங்க. அது அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால இந்த மாதிரி யூனிவர்சிட்டிஸோ ஆனால் இன்ஸ்டிடியூஷன் பக்கத்துலேயே அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
கண்டிப்பா. இப்போ பட்ஜெட்ல வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு வந்து 7 அதிவேக ரயில் பாதைகள் அமைக்கிறதுக்கு பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
இது வந்து கண்டிப்பா, ஏன்னா ஒரு நாட்டுடைய வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கிற டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான். ஏன்னா இந்தியா வந்து இப்போ இவ்வளோ வளர்க்கிறதுக்கு அதிகமான காரணங்களும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான். அதை முக்கியமாக சொல்லணும். இதை வந்து கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் பார்த்துட்டீங்கன்னா இப்போ சைனா ஜப்பான்லாம் பார்த்துட்டீங்கன்னா 400 கிலோமீட்டர் ஸ்பீடு, 600 கிலோமீட்டர் ஸ்பீடுன்னு அவங்க போயிட்டே இருக்கிறாங்க. நம்ம இன்னும் 200 தாண்டறதுக்கு யோசிக்கிறோம். வந்தே பாரத்தோடைய அதிகபட்ச ஆவரேஜ் ஸ்பீடுன்னு பார்த்துட்டீங்கன்னா வந்துட்டு 60 to 90 அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம இன்னும் அந்த லெவலில் இல்லை. அதனால அறிவிச்சிருக்காங்க, இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இதை அவங்க எப்படி பிளான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, ஒன்று வந்து மக்கள் அதிகமாக டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் இருக்கும் இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான். ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம், நியூஸ்ல பார்த்துருந்தோம்.
சென்னை டெல்லி, அதுக்கப்புறம் சென்னை ஹைதராபாத், சென்னை பெங்களூர், இந்த வழித்தடங்களும் இருக்கு. அதே மாதிரி இந்த சுரங்கங்கள் இருக்கும், நிலக்கரி இந்த மாதிரிப்பட்ட கனிம வளங்கள், தாது பொருட்களுடைய சுரங்கங்கள், அதுக்கும் அதோடைய டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கான துறைமுகங்களுக்கான கனெக்டிவிட்டியில இது கண்டிப்பா அவங்க பிளான் பண்ணியிருந்திருப்பாங்க. அதே மாதிரி ஒரு நகரங்களையும் இன்னொரு நகரங்களையும் வந்து இணைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க. இது அவங்க இப்பதான் அறிவிப்பே கொடுத்துருக்காங்க. இது எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணி எப்போ அது வந்து நடைமுறைக்கு வருது அப்படின்றது வந்து சாத்தியக்கூறுகள் வந்து ஆராய வேண்டும்.
பண்ண வேண்டியதுதான். ஓகே. அதே மாதிரி தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா அப்படின்னு சொல்லிட்டு மற்றும் பல ஸ்டேட்ல வந்து அரிய கனிம பொருள்கள் வந்து சேகரித்து வைக்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்.
அதாவது ரேர் எர்த் அப்படின்ற ஒரு காரிடாரை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க.
ம்.
இது வந்து என்ன அப்படின்னா, இது வரைக்கும் வந்து பார்த்துட்டீங்கன்னா அந்த இவி மிஷின்ஸ் இருக்குல்ல, இவி மிஷின்ஸாக இருக்கட்டும், அந்த நம்ம டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு, அதாவது உயர் தொழில்நுட்ப எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரிப்பட்ட சில தாது பொருட்கள், அது கனிமங்கள், தனிம, அது தனிமங்கள் தான் சொல்லுவாங்க, அதெல்லாம் தேவைப்படும். கனிமங்கள்லேருந்து பிரிச்சு எடுக்கிறது தான் தனிமங்கள். அது சயின்ஸ், அது பெரிய ப்ராசஸ், அதுக்குள்ளே போக வேண்டாம்.
ஓகே. ம்.
ஸோ இது வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பகுதிகளையும், கேரளாவில் ஒரு சில பகுதிகள்லையும், அதே மாதிரி மற்ற பகுதிகளையும் கிடைச்சிட்டு இருக்கு. இதை வந்து பிரிச்சு எடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ். இதை வந்து இப்போ வந்து அவங்க டெவலப் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து சாதகம் பாதகம் இருக்கு. ஏன்னா அதை வந்து நம்ம எடுக்கிறதுக்கு அங்க உள்ள மக்கள் அனுமதி தரணும். என்ன கவர்மெண்ட் போய் நாங்க எடுக்கிறோம் அப்படின்னாலும் உள்ளூர்ல போராட்டங்கள் இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் தாண்டி இதை நம்ம டெவலப் பண்ணி தான் ஆகணும். ஏன் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, நம்ம இது வரைக்கும் இது இம்போர்ட் நம்பியே இருக்கோம். நம்ம வந்து இறக்குமதியை நம்பி தான் இருக்கிறோம்.
கரெக்ட்.
இப்போ சைனா ஏதாவது ஒரு கம்பெனி, இப்போ ஏதாவது சைனாட்ட ஒரு பிரச்சனை போனா நான் இதை உனக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அமெரிக்கா கிட்ட பிரச்சனை ஆச்சுன்னா அவன் எனக்கு இதை தரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாப்புல. கனடா கிட்ட பிரச்சனை ஆச்சுன்னா அவங்க நாங்க இதை தரமாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம தற்சார்போட இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்றாங்க. இதுக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ப்ராப்ளம் இருக்காது பொதுவா, அது வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் உள்ளூர் பிரச்சனைகளை இவங்க எப்படி கையாண்டு இதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் இதை வந்து தற்சார்பா அடைகிறாங்க அப்படின்றதுல அது ஒரு பெரிய சேலஞ்சஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. பட்ஜெட்ல வந்து இப்போ கேன்சர் போன்ற பெரிய பெரிய டிசீஸ்களுக்கு வந்து வரி விலக்கு, வரி குறைப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி மக்களுக்கு இது எப்படி பயனுள்ளதா இருக்கும்?
இது பெரிய டிசீஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. கேன்சர் மாதிரி இந்த ரேர் டிசீஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து வரி விலக்கும் சொல்லியிருக்காங்க, வரி குறைப்பும் சொல்லியிருக்காங்க. இது வந்து அப்பர் கிளாஸ் பீப்புளுக்கு அதை பற்றி, ஏன்னா அவங்க இன்சூரன்ஸ் போட்டிருப்பாங்க, ஏன்னா அவங்கள்ட்ட காசு இருக்கும். ஆனால் இந்த வரி குறைப்பு பார்த்துட்டிங்கன்னா அந்த middle class, lower people, lower middle class, poor பீப்புளுக்கு இது கண்டிப்பாக வந்து வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், கவர்மெண்ட் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போயாச்சுன்னா எந்த மெடிசன்ஸ் எழுதிக்கிட்டே இருப்பாங்க, ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குறையிறதுனால பொதுவாக அந்த ப்ராடக்டோட எம்ஆர்பி ரேட்டு கம்மியாகும்.
ஓகே.
ஓகேவா? ஸோ அது வந்து கண்டிப்பாக அந்த புவர் பீப்புளுக்கு கண்டிப்பாக அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அதிக செலவு பண்ணிட்டே இருப்பாங்க. இதனால அவங்களுடைய பொருளாதார சுமை குறையிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. மேபி அதை மைண்ட்ல வச்சுட்டு தான் அவங்க வந்து இதை குறைச்சிருப்பாங்க அப்படின்றத நினைக்கிறேன். மெயினாக அது வந்து இம்போர்ட்டட் ப்ராடக்ட்ஸ்க்கு தான் அது சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது கண்டிப்பாக வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்பெஷலி புவர் பீப்புள்.
ஓகே. பழவேற்காடுல வந்து பறவைகளை வந்து பார்க்கறதுக்கு பிரத்யோக காட்சி மையம் வந்து ஒன்று அமைக்கிறதா பட்ஜெட்ல வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது மக்களுக்கு எந்த மாதிரி பயனுள்ளதா இருக்கும்?
இது தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ஒரு பெரிய நியூஸ். இது யாருக்கு யூஸா இருக்கோ இல்லையோ, ஏன்னா சென்னை பீப்புளுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, என்டர்டைன்மெண்ட் அப்படின்னாலே அது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சோர்ஸ் வந்து பழவேற்காடு. நான் போட்டிங் இருக்கும், மற்றபடியான சீ ஃபுட்டுக்குமே வந்து ரொம்ப இது இருக்கும். இந்த இதையும் சேர்த்து அவங்க வந்து என்ஜாய் பண்றதுங்கிறது நிச்சயமா வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது, தமிழ்நாடு டூரிசத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக தான் இருக்கும். இது வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டுக்கு இன்னும் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா ஹாப்பியா நம்ம வரவேற்கலாம்.
கண்டிப்பா. ஸோ வியூவர்ஸ், நாங்கள் கொடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு 5 பாயிண்ட்ஸ் வச்சு நாங்கள் பேச போகிறோம். Thanks for வாட்சிங் Know Your Information channel. வணக்கம்.
வணக்கம்.